ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான செய்திகளை பார்க்க போகிறோம். குறிப்பாக குவைத்தில் சம்பளம் ஒழுங்காக கொடுக்காத கம்பெனி மேலாளரை தாக்கிய சம்பவம் நடந்திருக்கு. 14 தொழிலாளர்கள் சேர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் ஒரு வீட்டு தொழிலாளி பெண்மணி வந்து தூக்கு போட்டு இறந்துருக்காங்க. அது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். குவைத்தி சிறுவர்கள் சேர்ந்து ஒரு பஸ்ஸை தாக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்குது. அது சம்பந்தமாகவும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் சம்பளம் தொழிலாளர்களுக்கு ஒழுங்காக கொடுக்காததால் 14 தொழிலாளர்கள் சேர்ந்து குவைத் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மேலாளரை, அதாவது சம்பளம் கொடுக்கக்கூடிய நபரை வந்து தாக்கியிருக்காங்க. அவருடைய மண்டையை உடைச்சிருக்காங்க. இவங்களை அந்த 14 நபர்களை சால்ஹியா போலீஸ் ஸ்டேஷனில் தற்பொழுது வச்சுருக்காங்க. Public authority for man power வந்து அந்த 14 நபர்களுக்கு என்ன நடந்துச்சு, அவங்களுக்கு ஏன் சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிறத தீர விசாரித்து அவர்கள் மேலே தவறு இருந்துச்சுன்னா அவர்களுக்கும், அல்லது கம்பெனி மேலே தவறு இருந்துச்சுன்னா கம்பெனிக்கும் ஃபைன் அடிப்போம் அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்கு. சம்பளம் சரியாக தரலை அப்படின்னா இந்த மாதிரி வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப தவறு. இதனால் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் சம்பளம் ஒழுங்காக கொடுக்கலையா மினிஸ்ட்ரியில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது அல்லது இந்திய தூதரகத்தை கான்டாக்ட் பண்ணி அதன் மூலமாக சட்ட உதவிகளை பெறுவது போன்ற முயற்சிகளை வந்து முன்னெடுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து உருவாக்கிறாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு வீட்டு தொழிலாளி பெண்மணி வந்து தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுருக்காங்க. அவருடைய ரூம்லேயே இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. குவைத்தினுடைய அந்த வீட்டு தொழிலாளியினுடைய கஃபில் வந்து ரொம்ப நேரமாகியும் வராததால், அந்த பெண்மணி வராததால் உள்ள ரூமுக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. அந்த பெண்மணி தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுருக்காங்க. தற்போது அந்த உடல் வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்காக வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே தற்கொலை தானா அப்படின்ட்டு விசாரணை நடத்தப்படும் அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் வந்து குவைத்தில் நடந்திருக்கு. அதாவது குவைத்தினுடைய சிறுவர்கள் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வரக்கூடிய போகக்கூடிய பஸ்ஸை வந்து தாக்குறாங்க. பஸ்ஸுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு அவர்களை வந்து மிரட்டுறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடப்பது ரொம்பவே மனதிற்கு வேதனை அளிப்பதாக குவைத்தினுடைய சிட்டிசன்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை வந்து பதிவிட்டதுமே ஒரு குவைத்தி தான். இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவங்க எங்களை யாருமே எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த மாதிரியான செயல்களில் வந்து ஈடுபடுறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு தண்டனை குவைத்தில் கிடைக்கணும். குவைத்தினுடைய பேரை கெடுக்கக்கூடிய வேலைகளில் இந்த மாதிரியான நபர்கள் வந்து ஈடுபடுவதாக தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய ஏரியாக்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னா உடனடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் கொடுக்குமாறு உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, குவைத்தில் சம்பளம் கம்பெனியில் சரியாக கொடுக்கல அப்படின்னா சட்ட உதவியை மட்டுமே வந்து நாடுங்க. உங்களுக்கு பெனால்ட்டியோட அல்லது ஃபைனோட சேர்த்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். தேவையில்லாத தகராறு மூலமாக நீங்கள் அதற்கு தீர்வு காண முடியாது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்முடைய சேனலோட இணைந்திருங்க.